வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 37வது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வீட்டில் எல்லாருக்குமே சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். சப்பாத்தியும் பச்சை பயிறு குருமாவும். இந்த குருமா வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அது ஊறுற டைம்லேயே இந்த குருமாவை வச்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதில் 2 சப்பாத்தியும் கொஞ்சம் பச்சை பயிறு கிரேவியும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வீட்டில் செஞ்சு வச்சுருந்த குலாப் ஜாமுன் இருந்துச்சு இல்லையா, அதில் 2 குலாப் ஜாமுன் எடுத்து சாப்பிட்டாச்சு. ஸ்வீட்னா தான் நமக்கு சொல்லவே தேவையில்லையே, ரெண்டோட முடிச்சுக்குவோம், ரொம்ப சாப்பிட்டா weight ஏறிடும் அப்படின்ட்டு ரெண்டோட முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. காஃபிக்கு பதிலாக நான் வந்து சுக்கு மல்லி தான் குடிச்சிட்ருக்கேன். சுக்கு மல்லி கருப்பட்டி இது மட்டும். அது கூட எனக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணுமா, சரி கொஞ்சம் இது காரப்பொரி மசால் பொரி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து சாப்பிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து அவல் தான் எடுத்துக்கிட்டேன். அவலை நல்லா ஊற வச்சுட்டு அதில் தேங்காய் அதுக்கப்புறம் கருப்பட்டி கரைசல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவேன். அதுக்கப்புறம் வழக்கமாக கொஞ்சம் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்துட்டு அந்த கலவையை வந்து அதோட மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். இப்போ வந்து weight ஏறிட்டே இருக்கா, அதனால் நெய்யும் முந்திரி பருப்பும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்டாச்சு. நைட்டு டின்னருக்கு காலையில் செஞ்ச சப்பாத்தி இருந்துச்சு. அதில் ஒரே ஒரு சப்பாத்தியும் அதே பச்சை பயிறு கிரேவியும் தான் வச்சு சாப்பிட்ருந்தேன். அதனால் அது சேம் டிஷ்னால நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் 2-3 நாளாகவே சரியாக நடக்கலை இல்லையா, 31ஆந்தேதி தான் 10,000 நடந்திருந்தேன். 1ஆந்தேதி நடக்கலை. நேற்றுமே வந்து 5000 தான் என்னால் நடக்க முடிஞ்சது. ஒரு நாள் நம்ம கேப் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து 10,000 வந்து சடனாக எடுத்து நடக்க முடியலை. முத நாள் வந்து 2000 தான் நடந்திருந்தேன். நேற்று வந்து நான் 5000 ஸ்டெப்ஸ் தான் நடந்திருக்கேன். போக போக கரெக்டாக கொண்டு வந்துடலாம். இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. 63.150 கிராம். இது நேற்றைய வெயிட்டை விட 550 கிராம் குறைஞ்சிருக்கு. நமக்கு ஏறுறதும் அப்படி தான் ஏறும், இறங்குறதும் அப்படி தான் இறங்கும். அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.